Hi friends, welcome to T S Jewellery. Deepavali mega offer போயிட்டுருக்குங்க. டெய்லியுமே நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ரேண்டமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் டே சிக்ஸோட வின்னர் யாருன்னு பார்த்துடலாமா? ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தாச்சு. சுதா மேம் அப்படிங்கிறவங்க தான் டே சிக்ஸோட வின்னர். Congratulation Sudha ma'am. அவங்களுக்கான அழகான gift தான் இந்த இயரிங். திரிகாணி டைப்பில் வர கேரளா இயரிங் தான் அவங்களுக்கான கிவ் அவே gift. டே செவனோட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். இந்த வீடியோவிலேருந்து நீங்களும் ஆர்டர் கொடுங்க. நெக்ஸ்ட் டே யார் வின்னர்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில எல்லா ஜுவல்ஸையும் நம்ம தங்கத்திலேயே வாங்கிக்க முடியாது. அப்படியே தக தகன்னு தங்கம் மாதிரி இருக்க இந்த செயின்ஸ் எல்லாமே eighteen inches gold plated chain தான். நாம் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது கோல்டு மாதிரியே தான் இருக்கும். எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ட்ரெண்டிங் செயின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பட் இது வந்து பாக்ஸ் செயின், அப்படி கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் இந்த மாதிரி செயின்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட். நீங்கள் ஒரே ஒரு செயின் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பல்காக வேணாலுமே வாங்கிக்கலாம். எல்லா செயினோட ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுப்போம். ஆன்லைன் பேமெண்ட்னா வெறும் three fifty free shipping eighteen inches செயினுங்க. ஹார்டின் chain பார்த்துட்ருக்கோம். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா டபுள் டிசைன். இந்த பக்கம் வந்து ஒரு எஸ் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். அடுத்த பக்கம் ஒரு பட்டை செயின் வர்ற மாதிரி த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். எயிட்டீன் இன்ச்சஸ்லேயே நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றா காட்டுறேன். இதுவுமே வந்து லோட்டஸ் டிசைனில் வர எயிட்டீன் இன்ச்சஸ். இது வந்து உங்களுக்கு ஒரு உள்ளங்கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான chain collection. Girls and boys ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பெண்டன்ட்டோட பார்க்கலாம். ஒரு குட்டியாக heart and pendant four fifty free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். அது இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த ஷார்ட் செயின் வித் பெண்டன்ட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அதுவே நீங்கள் ஜிபே ஃபோன்பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த மாதிரி அழகான தாளம்பூ டிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஹார்டின்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. எல்லாமே வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் இன்னுமே நிறையா பெண்டன்ட் நியூ டிசைன்ஸ் இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹார்டின்லேயே இது பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக போட்ட மாதிரி ஹோல்ஸ் வச்ச மாதிரி கோல்டில் இந்த மாதிரி டிசைன் பார்த்துருப்பீங்க. அழகான கோல்டு டிசைனில் வர செயின் தான் இதுவுமே. அழகான செயின் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்மே இருக்குது, எயிட்டீன் இன்ச்சஸ்மே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி எயிட்டீன் இன்ச்சஸ் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் தேர்ட்டி இன்ச்சஸ், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்னு நீங்கள் கேட்குற சைஸில் நாங்கள் கொடுத்துருவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பெண்டன்ட்டோடு வரும். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். த்ரீ டு சிக்ஸ் மந்த் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். நம்மளே இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா கலர் ஃபினிஷிங் எல்லாமே அவ்வளோ பக்காவாக இருக்கும். இது எல்லாமே கிராஸ் டாலர். கிராஸ் வந்து எல்லாருமே போடுறாங்க. எல்லா மதத்தில் இருக்கிறவங்களுமே கிராஸ் விரும்பி போட்டுக்கிறது தான். குட்டி கிராஸ்லேருந்து அதுலேயே வந்து உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி ஐம்பொன் கிராஸ்னு நிறைய கலெக்ஷன் காட்டியிருக்கேன் பாருங்கள். எல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸில் தான் போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் கேட்குற அளவுக்கு செயின் நம்ம ஆட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஸ்வஸ்திக் மாடல்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் டாலர் நினைக்கிறேன். ஆனால் இந்த கேரளாவில் இந்த மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அழகான லக்ஷ்மி டாலரு. கீழே வந்து குட்டியாக அந்த பேர்ல் ஆடுற மாதிரி எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி தான். ஓம் டாலர் அது, ஓகேங்களா? ஓம் அண்ட் வேல் வத்த மாதிரி ஐம்பொன் ஓம் டாலர் அது அழகாக இருக்கும். எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்லாஹூ டாலரு. இன்னொரு டாலர் பார்த்தீங்கன்னா மக்கா மதினா வந்த மாதிரி அடுத்த பக்கம் உங்களுக்கு ஸ்டார் டிசைன் வந்த மாதிரி இருக்குது. எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கோம். எங்களோட வீடியோஸ்லேருந்து கொண்டு வர எல்லா ஆர்டருமே கலெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ரேண்டமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி கிஃப்ட் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு கூட ஒரு ஆர்டர் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.